ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம் முப்பத்தி இரண்டாவது பகுதி. இன்று சேனாபதி ஆழ்வார் முதலான சில சிஷ்யர்கள் சுவாமி எறும்பியப்பாவினிடத்துல சில சந்தேகங்களோடு கூடிய கேள்விகளை கேட்கிறார்கள். அதற்கு சுவாமி எறும்பியப்பா தகுந்த பதில்களை சாதிக்கின்றார். எறும்பியப்பா பெரிய ஷீயர் மணவாள மாமுனிகளினுடைய அஷ்டதிக்கஜங்கள் பிரதானமான எட்டு சிஷ்யர்களுளே ஒருவராவார். அவர் அருளிய பதிலான ஒரு கேள்விக்கு பதிலை மாத்திரம் இன்றைக்கு அனுபவிக்க இருக்கோம். கேள்வி: பாப்பிகளானாலும் கூட நாம் பிராட்டி புருஷகாரத்தாலே நாம் நினைத்திருக்கக்கூடிய பேற்றை அடைந்து விடலாமே. நாம் பேறு பெறணும் அப்படின்னு சொன்னா பிராட்டியினுடைய புருஷகாரம் மாத்திரமே போருமே, நாம் பாப்பியாகளாக இருந்தாலும் சரி. இப்படித்தானே காக்காசுரன் வரலாறு சொல்றது. பாப்பிகள் பாப்பம் செய்த பாப்பிகளாக இருந்த பொழுதிலும் பிராட்டி புருஷகாரம் இருந்தால் நமக்கு பேறு கிடைத்துவிடும் என்பதைத்தான் காக்காசுரன் வரலாறு நமக்கு தெரிவிக்கின்றது. அதனாலே புருஷகாரம் மாத்திரமே போருமே, நாம் வேறு ஒன்றும் செய்வதற்கு வேண்டாம், வேறு ஒன்றுமே முயற்சி செய்ய வேண்டாம், பிராட்டியினுடைய புருஷகாரமே போருமே அப்படிங்கிறது கேள்வி. அதற்கு பதில் என்னன்னா, எம்பெருமானை நாம் தஞ்சம் அப்படின்னு பற்றும் பொழுதோ இந்த ஜீவன் இருக்கே, இந்த ஜீவாத்மா முன் பிறவிகளில் செய்யப்பட்ட குற்றங்களை எல்லாம் இவன் பார்ப்பான். அதனாலே எம்பெருமான் இதையெல்லாம் பார்த்து பொறுக்கவே மாட்டான். இவனை நிச்சயமா தண்டித்தே தீருவேன் அப்படின்னு சீரக்கூடிய சமயத்திலே சாஸ்திரங்கள்லாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறது? அதெல்லாம் பழுதாகாமல் இருக்க வேண்டும். நீர் போய் உம்மை வந்து சரணம்னு அடைந்த இந்த ஜீவனை போய் தண்டிக்கலாமா? இப்படி தண்டித்தால் உம்முடைய அருள் என்னாவது, உம்முடைய கருணை என்னாவது, உம்முடைய வாத்சல்யம் என்னாவது, உம்முடைய குணங்களுக்கு ஒரு தாழ்ச்சின்னு ஏற்பட்டு விடுமே. நீர் போய் இப்படி உம்மை அடைந்த இந்த ஜீவனை தண்டிக்கலாமா? எப்படி உயிர் வாழ்வது அப்படின்னு பிராட்டி இப்படி பலபடியாக தெரிவிப்பாள். அவரை சமாதானப்படுத்துவாள். தன்னுடைய அடிமை தொழிலாலேயும் உபதேசத்தாலும் அழகாலேயும் எம்பெருமானுடைய அருள், கருணை, வாத்சல்யம் இப்படிப்பட்ட இந்த குணங்கள்லாம் தலையெடுக்கும்படிக்கு பண்ணுவாளாம். இந்த ஜீவனிடத்துல வந்து சரணாகதி பண்ணி பற்றி இருக்கக்கூடிய இந்த ஜீவனிடத்துல, ஜீவாத்மாவின் இடத்திலே எம்பெருமான் சீற்றம் கொண்டிருக்கான் அப்படின்னு சொல்லும் பொழுது இவள் என்ன செய்வாள்? எம்பெருமானுடைய குணங்கள்லாம் பழுது ஆகாமல் இருக்கும்படியாக வாத்சல்யம், கருணை முதலான குணங்கள்லாம் தலையெடுக்கும்படியாக பண்ணுவாளாம்.
அதைத்தான் செய்வாளே ஒழிய, இவன் தீய வழியிலே நடந்தாலும் கூட பெரிய பிராட்டியார் புருஷகாரம் பண்ணி பாதுகாப்பாள் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. எம்பெருமானிடத்திலே சொல்லுவாள், இந்த ஜீவனை நீ ரட்சிக்கலாகாதா அப்படின்னு எடுத்து சொல்லி எம்பெருமானுடைய அருள் கிடைக்கும்படிக்கு பண்ணுவாளே ஒழிய, இவன் தீய வழிகளிலே நடந்தாலும் கூட பெரிய பிராட்டியார் எம்பெருமானிடத்துல புருஷகாரம் பண்ணி இவனை பாதுகாப்பாள் அப்படின்னு ஒரு பொழுதும் எந்த விதமான கிரந்தங்களிலேயும் ஆச்சாரியர்களும் இந்த கருத்துக்களை பதிவிடவே கிடையாது. அதனாலே பிராட்டி புருஷகாரத்தாலே நமக்கு பேரு கிடைக்குமே, அது ஒன்று மாத்திரம் போரும், நாம் தீய வழியிலே நடந்து கொண்டே இருக்கலாமான்னா அது விடை கிடையாது. பிராட்டி புருஷகாரம் நமக்கு நிச்சயம் அவசியம். ஆனாலும் தீய வழிகளிலேயும் பாபங்களை சேர்த்து கொள்வதிலேயும் நமக்கு அந்த பேரு என்பது தடைபடவே செய்யும் அப்படின்னு சொல்றார் சுவாமி தேசிகர். கோதாஸ்துதியிலே மிக அழகா ஒரு ஸ்லோகத்துல காட்டுறார். ஜாதா பராதமபி மாம் அனுகம்பிய கோதே கோத்ரியதி துவமசி யுக்தமிதம் பவத்யாஹ வாத்சல்ய நிர்பரதையா ஜனனி குமாரம் சன்யேன வர்தயதி தஷ்ட பரோதராபி அப்படின்னு. அதாவது கோதா தேவியானவளே, ஜெகன் மாதா, அகிலத்துக்கும் ஜெகன் மாதாவானவளே, ஒரு சின்ன குழந்தையானது முலைப்பால் குடிக்கக்கூடிய, பால் அருந்தக்கூடிய குழந்தையானது தாயினிடத்திலே பால் அருந்தி கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே அந்த முலையை கடித்து விட்டது அப்படின்னு சொன்னா அந்த தாயாரானவள் அந்த குழந்தையை ஒருபொழுதும் தள்ளி ஒதுக்கவே மாட்டாள். அந்த குழந்தையினிடத்திலே எப்பொழுதும் வாத்சல்யத்தோடே இருப்பாள். அதுபோலே நான் குற்றங்களையெல்லாம் செய்து கொண்டிருக்கேன், என்னுடைய குற்றங்களை நீர் பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றோமே ஒழிய, எம்பெருமானிடத்திலே புருஷகாரம் செய்ய வேண்டும் நீர் என்று தாயாரினிடத்திலே பிரார்த்தனை பண்றோமே ஒழிய, நான் செய் உன்னை பற்றி அது ஒன்று மாத்திரமே எனக்கு பேறு பெறுவதற்கு வழியாக இருக்கும், நான் பாபங்களை செய்து கொண்டே போவேன் அப்படின்னு இந்த இடத்திலே சுவாமி தேசிகரும் அர்த்தத்தை காட்டவில்லை. ஆக இந்த ஸ்லோகம் மிக அருமையாக இந்த கேள்விக்கு பொருத்தமாக அமைகின்றது. நாம் தவறுகள் செய்தா செய்தான் செய்தாயே ஆனாலும் பிராட்டியானவள் அதை பொறுப்பிக்கும், அவள் பொறுத்து கொண்டு எம்பெருமானிடத்திலே சேர்ப்பாள். அதன் அதனாலே சேர்க்கக்கூடியவள் அப்படிங்கிறத நினைத்து கொண்டு நாம் மேலும் மேலும் தவறுகளை செய்யலாம், அதற்கு அனுமதி உண்டு அப்படிங்கிறத எந்த ஸ்லோகத்திலேயும் கிரந்தங்களிலேயும் காட்டப்படவில்லை. ஆக வாத்சல்யம் உடையவள், கோட்டி மாத்ரு வாத்சல்யம் உடையவளான தாயார் எப்பொழுதும் சத்சிந்தை ஏற்படும்படிக்கு நம் எம்பெருமானின் திருவடிகளிலே சென்று சேரும்படிக்கு அவள் அனுகிரகம் நமக்கு புரியட்டும் அப்படிங்கிறத தினமும் பிரார்த்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.